ஒரு மனிதனோட உடம்பு உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரத்த ஓட்டம்ங்கிறது ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி ஒரு தேசம் உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு போக்குவரத்து ரொம்ப அவசியம். விமான போக்குவரத்துங்கிறது அதை விட ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. அந்த விமான போக்குவரத்தை நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னா ஒண்ணு வானிலை கோளாறு காரணமாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அங்க போர் பதட்டமான சூழ்நிலை இருக்கிறதா அர்த்தம். அப்படிப்பட்ட பதற்றமான ஒரு சூழ்நிலையை தான் கடந்த சில தினங்களா நம்ம நாடு எதிர்கொண்டு வருகிறது. INDIGO நிறுவனத்தை சார்ந்த சுமார் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி தடாலடியாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதனால நம்ம இந்தியாவுல அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட போக்குவரத்து முடங்கும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த கார்கில் போர், சமீபத்துல நடந்த ஆபரேஷன் சிந்தூர், இந்த மாதிரியான ஒரு சமயத்துல கூட நம்ம நாட்டோட எல்லையோர மாகாணங்களில் இருக்கிற ஒரு சில விமான நிலையங்கள் மட்டும் மூடப்பட்டு சுமார் இருநூறு விமானங்கள் மட்டுமே நிறுத்தி வச்சாங்க. ஆனா தற்போது எந்த ஒரு போர் பதட்டமே இல்லாத சூழ்நிலையில ஆயிரத்தி முந்நூறு விமானங்கள் நிறுத்தி வச்சு ஒரு போர் பதட்டமான சூழ்நிலையை விட பயணிகள் மத்தியில பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் பிரபலங்கள்லாம் இந்த விமான சேவையை தான் அதிக அளவில் நம்பி இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் குறி வச்சுத்தானா என்னவோ ஒரு செயற்கையான போர் பதற்றத்தை இந்த INDIGO நிறுவனம் ஏற்படுத்தி இருக்குதோ என்னவோன்னு எனக்கு சந்தேகம் வருது. இதுக்கு INDIGO நிறுவனம் என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இந்திய அரசாங்கம் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய விமான போக்குவரத்து புதிய விதிமுறைகளை ஏத்துக்கிறதுல சிக்கல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த விமான விதிகளில் கூறப்பட்டிருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமான பைலட்டுகளின் ஓய்வு வாரத்திற்கு முப்பத்தி ஆறு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரமா உயர்த்த வேணுங்கிறது. ஒரு டிரைவர் ஆகட்டும் ஒரு பைலட் ஆகட்டும் சரியான ஓய்வு எடுத்தால் மட்டும்தான் அந்த வாகனங்களை சிறப்பாக இயக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை கூட ஏன் இந்த INDIGO நிறுவனம் ஏற்றுக்க மறுக்குது? ஏங்க, இந்த விதிமுறைகளெல்லாம் கொண்டுட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இங்கே இருக்கிற மற்ற விமான நிறுவனங்கள்லாம் இதை ஏற்றுக்கிட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் சும்மா இருந்து போட்டு இப்போ திடீர்னு இந்த மாதிரி விமான ரத்தை கொண்டுட்டு வந்து ஏன் இங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்துறீங்க? அதே சமயத்தில் INDIGO நிறுவனத்தோட சர்வதேச விமானங்கள் தடை செய்யப்படாமல் வழக்கம் போல செயல்பட்டுட்டு இருக்குது. அதாவது இந்திய விமான போக்குவரத்தை தெளிவாக முடக்கி போட்டிருக்கீங்கன்னு தெளிவாக தெரியுது. இங்கே தான் ஒரு விஷயம் இடிக்குது. இப்போ ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையே வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தங்கள் நடைபெறுவதை உலக நாடுகளே உற்று கவனித்து வரும் இந்த வேளையில உலக அரங்கில் இந்தியாவை அவமானப்படுத்தி மத்திய அரசை மிரட்டி பணிய வைக்கலாம் என்ற அந்நிய சதிக்கு INDIGO நிறுவனம் துணை போகிறதோ என்ற சந்தேகம் வலுத்து வருகிறது. இப்போ இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, INDIGO நிறுவனத்தோட சிஇஓ ஒரு வெளிநாட்டு பிரஜை. உடனே நம்மெல்லாம் நினைப்போம், வெளிநாட்டு நிறுவனங்களான மைக்ரோசாஃப்ட், கூகுள் எல்லாம் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க ஒரு முக்கியமான உயர் பதவிகளே இல்லையா அப்படின்னு நினைப்போம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டுக்காரங்க அந்த நாட்டுக்கு தான் உண்மையாக இருப்பாங்க. அதுதான் இந்தியர்களோட தனி சிறப்பே. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க நம்ம நாட்டு நிறுவனத்துக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. INDIGO நிறுவனம் செஞ்ச இந்த செயலால் விமான நிலையமே ஒரு போர்க்களம் மாதிரி காட்சி தருது. பயணிகள்லாம் சாப்பாடு இல்லாமல், தூங்குறதுக்கு இடம் இல்லாமல் தன்னோட லக்கேஜ் எல்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெண் பயணிகள்லாம் ஒரு நாப்கினுக்கு வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் கட்டணத்தை யாரும் அடாவடியாக உயர்த்தக்கூடாதுன்னு உத்தரவிட்டு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட விமான நிறுவனங்கள் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் நம்ம இந்திய அரசாங்கம் ரயில்வே சேவையில் சுமார் ஆயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட கோச்சுகளை அதிரடியாக இணைச்சு போக்குவரத்து சேவையை விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. அதனால் பயணிகளோட விமான கட்டணத்தை முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருப்பி தரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உடைமைகள் அனைத்தையுமே உடனடியாக ஒப்படைக்க வேணும்னு நமது அரசாங்கம் அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இப்போ நான் நம்ம அரசாங்கத்திட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு செயற்கையான போர் பதட்டத்தை உருவாக்கும் நிறுவனங்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். INDIGO நிறுவன ஊழியர் செய்த குற்றத்தை போர் குற்றத்திற்கு நிகராக கருதி கைது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பயணிகளுக்கு ஏற்பட்ட இழப்பாக விமான கட்டணத்திலிருந்து இரு மடங்கு தொகையை இழப்பீடாக வழங்க உத்தரவிட வேண்டும். இதை செய்ய முரண்டு பிடிக்கும் பட்சத்தில் INDIGO விமான நிறுவனம் அரசுடைமையாக்க வேண்டும். இனி யாருக்கும் இந்தியா மீது கை வைக்கும் துணிச்சல் கனவில் கூட வரக்கூடாது.